ஏமாறாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்க சார் அப்படின்னு சொன்னார். ரெண்டு விதமான பரிகாரம் சொல்கிறேன், உங்களுக்கு பலன் தரும்னு சொன்னேன். அவளுக்கு பரவாயில்லையா இருந்தது, உங்களுக்கும் அது பெரிய பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அகோர வீரபத்ரர், அவரை மனசில் வேண்டிக்கணும். அகோர வீரபத்ராய நமக, அகோர வீரபத்ராய நமக அப்படி வேண்டிக்கணும். பைரவர் அஷ்டமி அன்னைக்கு தவறாமல் போய் பைரவருக்கு விளக்கு போடுங்க. அதே போன்று பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பைரவரை வணங்குறது ரொம்பவுமே விசேஷம், ரொம்பவுமே விசேஷம். வியாழக்கிழமை நாள் குரு பகவானை வேண்டணும். அப்போ தான் எது கரெக்டு, ஞானத்தை அருளுவார், எது சரி எது தவறு அப்படிங்கிறது சொல்லுவார். அதே மாதிரி கோயில் கேட்டிருந்தாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சுற்றி வரும்பொழுது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தின்னு மூன்று சக்திகள் நம்ம பார்க்க முடியும். இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானாசக்தி. அம்பாளை சுற்றி வரும்பொழுது அந்த மூன்று அம்பாளையும் பிரார்த்தனை பண்ணி மீனாட்சி அம்பாளை வேண்டிக்கோங்க, சொக்கநாதரை வேண்டிக்கோங்க. நிச்சயமாக உங்களை யாரும் ஏமாற்ற மாட்டா, நீங்களும் ஏமாற மாட்டேன், கவலைப்படாதீங்கன்னு சொன்னேன். அது அவளுக்கு பெரிய பலன்களை கொடுத்தது. அதுதான் இன்றைக்கி உங்களுக்கு உண்டான பரிகாரம். இந்த தெய்வ வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரும் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும்.